கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
கல்யாண சுந்தரம்.
என்ன எத்தனை வயசாகுது?
78.
78. என்ன செய்றீங்க இப்படி ரோட்ல?
வீட்டில் விவசாய வேலை தான் செய்கிறேன். வீட்டில் தான் இருக்கிறேன்.
பிள்ளைங்களா?
பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. காலைல பொண்ணுங்க.
சாப்பாடுலாம் எப்படி சாப்பிட்றீங்க?
சாப்பாடு என் பொண்டாட்டி தான் பொங்கி கொடுக்குறா சாப்பாடு.
78 வயசுல ஏன் இப்படி ரோட்ல வெயில் என்ன வெயில் அடிக்குது? எனக்கும் நீங்க ஒரு அப்பா தான், சரியா? ரோட்ல உங்களை பார்த்து நீங்க ஒருத்தட்டே போய் கையேந்திரப்ப ஐயோ என்னடா ஐயா இப்படி ஒருத்தட்டே இப்படி கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிமிஷம் இங்கிட்டு வாங்க ஐயான்னு உங்களை ஓரமா, அதனாலதான் இங்க ஓரமா கூட்டிட்டு வந்தேன். சரியா? இது பாருங்க, கவலைப்படக்கூடாது. இந்த பசங்க ஏன் பார்க்கல உங்களை? ஏன் பார்க்கல?
பார்க்கல.
3 நேரம் சாப்பிட்றீங்களா? எப்படி சாப்பிட்றீங்க?
2 நாள் ஆகுது வந்து. 2 நாள் ஆகுது.
இங்க வந்து 2 நாள் ஆகுதா? எந்த ஊர் ஐயாக்கு?
விருத்தாச்சலம் பக்கம் தாயநல்லூர்.
அங்கிருந்து இங்க எதுக்கு வந்தீங்க?
வந்துட்ட வழி தெரியாது.
இப்ப ஊருக்கு போகணும்னா எப்படி போகணும்னு தெரியுமா? தெரியும்.
ஆ சரி சரி.
போற காசு வச்சிருக்கீங்களா இல்லையா? ஊருக்கு போற காசுலாம் இப்படி இருக்கீங்களா? இங்க இருக்கீங்களா? இவ்வளவு அழுக்கா இருக்கு கட்டு சட்டை கையில எல்லாம் வேஷ்டிலாம்.
ஆமா.
இப்ப நமக்கு பணம் கொடுத்தா ஊருக்கு போயிருவீங்களா? ஏன் தர்மம் எடுக்கிறீங்க? 78 வயசாகுது, 2 பசங்க இருக்காங்க, ஏன் தர்மம் எடுக்கிறீங்கன்னா எனக்கு வேற வழி இல்லையா, வயித்த நிரப்பணும் இல்லையா, என்னையா செய்யணும்னு கேட்கிறாரு. பாவமா இருக்குது ஐயாவை பார்த்தா. ஐயா சரி கவலைப்படாத, எங்கே பாருங்க, ஒரு மகமா நினைச்சுக்கோ. உங்களை பார்த்தேன் ரோட்ல, நீங்க ஒருத்தட்டையா கையேந்தினீங்க, எனக்கு மனசு கேட்காம தான் உங்களை வர சொல்லி நான் பேசுறேன், சரியா? என்னால முடிஞ்ச நான் என்ன ஒரு மகமா நினைச்சுக்கோங்க. உங்களை ஊருக்கு அனுப்பி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
சரிங்க.
பணம் நான் தரேன். 2 நாளா இங்க இருக்கிறீங்க, உங்க வீட்டுல தேட மாட்டாங்களா? மனைவி தேட மாட்டாங்களா? அம்மா நீங்க தர்மம் எடுத்துட்டு போய் கொடுத்துதான் 2 பேரும் சாப்பிடுறீங்களா?
ஆமாம்.
எவ்வளவு கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 40 50 கிடைக்கும். 50 50 ரூபா 60 ரூபா 70 ரூபா கிடைக்கும்.
அதுக்கு மேல நிக்கவும் முடியாது உங்களால, அரை மணி நேரத்துக்கு மேல நிக்கவும் முடியாது, நடக்கும். கால் இவ்வளவு பெருசா வீங்கிருக்கு ஏயா? இவ்வளவு பெருசா வீங்கிருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
ஆமாம்.
டாக்டர் பாத்தீங்களா இல்லையா?
டாக்டர் பார்த்து சேலம் பார்த்தேங்க, 50 நாள் ஆச்சு.
செஞ்சு பாருங்க, நான் பணம் தரேன், சரியா?
ஆ ஆ
முதல்ல இங்க சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு நேரா ஊருக்கு போயிடணும்.
ஆ ஆ
பணம் தரேன், நீங்க சாப்பிடுங்க, என் கார்டு தரேன்.
ஆ
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா சொல்லுங்க, நான் அக்கௌண்ட்ல யாராவது பக்கத்துல உங்களோட அக்கௌண்ட்டா வாங்கி கொடுங்க. ஏன்னா விருத்தாச்சலம் நான் எனக்கு எங்க இருக்குன்னு தெரியாது, அங்க ஊர் தான் தெரியும், நீங்க அங்க எங்கன்னு எனக்கு தெரியல, சரியா?
ஆ ஆ ஆ
இந்த பணம் உங்க ஊருக்கு போறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கும்.
சரிங்க.
இந்த பணத்தை வச்சு நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கணும், மனைவிக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பணத்தை வச்சு நீங்க நேரா ஊருக்கு போயிடலாம், வேணுங்கிறத வாங்கிட்டு போங்க. நான் உங்களை இப்ப கொண்டு போய் அங்க பஸ் ஸ்டாண்டு கிட்ட விட்டுறேன்.
ஆ நானாக போயிடுறேன் சாமி.
போயிருவீங்களா?
போயிடுறேன் போயிடுறேன்.
உங்களுக்கு வேற என்ன வேணும்? உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன்.
எனக்கு என்ன வேணுங்க? துணிமணி தான் வேணும்.
வேற ஒண்ணுமே வேணாமா?
வேணாங்க.
வேற எந்த ஆசை இல்லையா?
இல்லை சாமி.
இல்லை சாமி.
ஏன் நான் எதுனாலும் கேளுங்கிறேன், எதுவுமே ஆசை இல்லைங்கிறீங்க?
இல்லை, எதுவும் ஆசை இல்லை சாமி. புழு எடுத்துக்கலாம், அது எதுவும் ஆசை இல்லை.
இல்லையா?
அது ஆசை இல்லை.
ஆ.
துணிமணி தான் வேணும்.
சரி, நான் தரேன், இருங்க எடுத்துட்டு வரேன்.
ஆ.
78 வயசாகுது, ரெண்டு பையன் வச்சுக்கிட்டு இன்னைக்கு ரோட்ல தர்மம் எடுத்துட்டு திருச்சி விருத்தாச்சலத்துல இங்க வந்து எப்படி போறதுக்கு வழி இல்லாம தெரியாம இருக்காரு.
ஆ. நான் போயிடுறேன் சாமி, போயிடுறேன் சாமி, சாமி போயிடுறேன் சாமி.
ஐயா எங்க நீங்க தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும்.
சோப்பு சோப்பு ஆண்டவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், பேசுறோம், நல்லா இருக்கணும் சாமி, நல்லா.
நிம்மதியா இனிமே வாழ்ற வாழ்க்கையை நிம்மதியா வாழணும், சரியா?
ஆ ஆ
எது யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது.
சரிங்க.
தர்மம் எடுத்தனால சாப்பிடுறீங்க, மனைவியும் பாத்துக்கிறீங்கல்ல.
ஆமாம்.
78 வயசுல கால் இந்த பாருங்க, டாக்டர்கிட்ட போய் இந்த பணத்தை வச்சு டாக்டரை பாத்துடலாம், சரியா?
ம். ஆ ஆ போதும் சாமி.
பணம் போதுமா, வேற எதுவும் வேணுமா? இந்த என் நம்பர் இருக்கு, ஊருக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, பார்த்து போயிருங்க.
ஆ ஆ சரிங்க. ஆ போயிடுங்க போயிடுங்க.
உள்ள வச்சுக்கோங்க.
ஆ.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.